வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு நண்பர் வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து வந்திருந்தார். அவர் வந்திருந்து என்னோடய வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிக்கல் வந்து இருக்குது, அதுவும் வந்து என் மனைவி மூலம் நிறைய பிரச்சனை வந்து வந்திருக்கு, அவங்கள வச்சுக்கிட்டு என்னால் வாழவே முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதோட கூடுதலாக வந்து சொல்லியிருந்தார், எனக்கு வந்து திருமணம் முடிஞ்சு 1.5 வருட காலம்தான் இருக்குது. திருமணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பொண்ணோட அப்பா வந்து ரொம்ப வந்து அழுதார். அழுகும் போது பார்த்தீங்க அப்படின்னா நான் நினச்சேன், ஒரே பொண்ணாக வந்து பெற்றதுனால அவர் வந்து அந்த பொண்ணை பிரியறதுக்காண்டி வந்து அழுகுறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது என்ன நினச்சி தான் அவர் வந்து அந்த அளவுக்கு அழுதுருக்காரு அப்படின்னு வந்து சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து பிரச்சனை வந்து இருக்குது, அவருக்கு வந்து வந்திருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தார். உண்மையில் சொல்ல போனோம் அப்படின்னா கும்பராசியை பொறுத்தவரையும் இப்போ சமீப காலங்களாக சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஜென்ம சனி ஆரம்பித்த காலத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா 90% பேர் வந்து நிறைய சிக்கலில் இருக்காங்க. அதுவும் வந்து அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் ராசி அதிபதி தான் வந்து அவ்வளோ பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனியை பொறுத்தவரையும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவர் சொந்தக்காரங்களை வச்சு அவங்க நம்ம கதையை வந்து முடிக்கிறதுக்கு வழியை வந்து செஞ்சிருவார். ஏன்னா அவங்க தான் உங்களுடைய வீக்னஸ் எல்லாத்தையும் தெரியும், அவங்க மூலம் அடிக்கும் போது பலி நிறையா உழுவும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா சனி உங்களுடைய இருக்கிறவங்களை வச்சே உங்களை அடிக்கிறதுக்கு வந்து வழியை வந்து பண்ணிடுவார். ஏப்பா சனி ஏன்பா இந்த அளவுக்கு வந்து அடிக்கிற அப்படின்னு நம்மளே வந்து கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சனி வந்து ஒரு நீதிமானா, அவர் என்னுடைய ராசியை நான் வந்து அடிக்கும் போது மற்ற ராசியெல்லாம் பார்த்து பயப்படுவாங்கல்ல அப்படின்ட்டு தான் வந்து அவர் வந்து அடிக்கிறாரு. என்ன சார் வந்து குரு பெயர்ச்சியை சொல்லிவிட்டு சனி பெயர்ச்சியை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா சனியோட தன்மை வந்து ஜென்ம சனியாக இருக்கும் போது கும்பராசினர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த தகவலை வந்து சொன்னேன். இப்போ குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். 3ல் இருந்து பெருசாக வந்து அவர் வந்து குரு பெருசாக உங்களுக்கு நன்மை வந்து கொடுக்க முடியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4க்கு வர்றார். 4ஆம் இடம் அப்படின்னு ஒரு சுகஸ்தானத்துக்கு வர்றார். ஏற்கனவே சனியோட பாதிப்பு ப்ளஸ்ஸு ராகு கேதுக்களோட பாதிப்புகள்லையும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த 3 கிரகங்களுமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த குரு மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து செயல்படுகிறாரு.
அப்போ அவர் 4ல் வந்து வர்றார். இப்போ 4க்கு வரும்போது 4ஆம் இடம் சுகஸ்தானம். ஏற்கனவே உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். கும்பராசியை பொறுத்தவரையும் ஜென்மசனியில் நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு அது வந்து உடம்புக்கு கடத்தி உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுத்தி இருக்கும். அதை வந்து குறைவதற்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல வழி அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னது செய்வார் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் இருக்கும் போது சுகத்தை தரணும்ல, அதனால் இந்த நோயோட தன்மையை வந்து அவர் வந்து குறைப்பார். மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்கலாம், அந்த மனக்குழப்பம் வந்து தீரும், தெளிவான ஒரு சிந்தனையை வந்து கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் இதுதான். வண்டி வாகனங்கள் வாங்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து வாங்க. இது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் இருக்கும் போது பெரிய பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம பாட்டுக்கும் குரு வந்து கொடுக்கறதுனால வண்டியை வாங்கிடக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சுட்டு இது நம்மளுக்கு வந்து புழைப்புக்காண்டி தேவைன்னா வாங்கிடுங்க, அப்படி இல்லைன்னா அதை வந்து தவிர்த்துருங்க. தாய் வழி உறவுகள் நன்றாக இருக்கும். தாய் வழியில் நல்ல ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்கும். படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல படிப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உருவாகிரும். வீடு மனைகள் வந்து நல்லா வந்து அமையும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி வச்சுருக்கீங்க, அது வீடு குடி போகாமல் இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் குடி போகுங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல நேரமாக வந்து இருக்கும். அதன் பிறகு புதுசாக மனைகள் வாங்குகிறேன் அப்படின்ட்டு இறங்க வேண்டாம். அப்படி இறங்கும் போது வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நல்லா பத்திரப்பதிவெல்லாம் வந்து நல்லா சரியாக நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து வாங்குறது வந்து நல்லா இருக்கும். அதன் பிறகு குருவோட விசேஷமான பார்வையை தான் நம்ம வந்து நல்லா வந்து இருக்கும், நல்ல பலனும் கொடுக்கும். குரு அமர்ந்த இடத்த விட அவர் பார்த்த இடம் மிகப்பெரிய லெவலில் வந்து புண்ணியம் பெறும். அந்த விதத்தில் எட்டாவது வீட்டை பார்க்குறார். எட்டாவது வீட்டை பார்க்கும் போது 8ல் இருந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்த கேதுவோட தொந்தரவு வந்து குறையும். அந்த கேது அப்படிங்கிறவருடைய தீய பலன்கள் குறைவதற்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போது வந்து என்னென்னா கேதுவோட தொந்தரவு குறைஞ்சிச்சு அப்படின்னா எட்டாம் இடம் கொஞ்சம் சுபத்தன்மையை வந்து பெறுது. அப்போ சுபத்தன்மையை பெறும்போது என்ன நடக்குது அப்படின்னா உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இது எல்லாம் வரும். விபத்துகள் குறைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஏற்கனவே விபத்தினால் அடிபட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் வர்றதுக்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு பார்வையை பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு கிடைக்கிது. 10ஆம் இடத்துக்கு கிடைக்கும் போது தொழில் வாய்ப்புகள் வரும். தொழில் வாய்ப்புகள் வருது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து உடனே சைன் பண்ணாதீங்க. தொழில் இருக்கிற தொழிலை வந்து நடத்துங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து ஜென்ம சனியில் இருக்கும் போது எந்த வித தொழில்களையும் நம்மளுடைய சொந்த வாடிக்கையாளருக்கு சொல்கிறது எதையுமே செய்யாதீங்க.
சிவனைன்னு சிவன் போக்காக இருங்க. முடிஞ்ச நிறைய சிவன் கோயிலை வழிபடுங்க. உங்களுக்கு நேரம் வரும்போது நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த சிம்ம சனியை பார்த்த வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவாகவே கும்பராசிக்கு ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த 2024 இருந்தீங்கன்னா 2034 பெரிய கோடீஸ்வரனாக நான் வாழணும்ட்டு நீங்கள் திட்டம் போட்டு உட்காந்துருப்பீங்க, செயல்படுத்துவீங்க. ஆனால் வந்து பாதை நல்லா இருந்தால் தானே உங்களுக்கு வந்து வேகமாக போய் அந்த இலக்கை அடைய முடியும். பாதை கரடுமுரடாக இருக்குது. நான் கரடுமுரடாக இருக்கிறேன்னு சொல்கிறது இந்த கிரக நிலைகள் சரியில்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் இருக்கிற தொழிலை வச்சு நடத்திக்கிட்டு இருங்க. எந்த புதிய வாய்ப்புகளும் எடுக்க வேண்டாங்கிறது நான் பர்சனலாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பெருசாக கொண்ட மாட்டி விட்டுரும். ஏன்னா இன்னும் நிறைய காலங்கள் வந்து சனி வந்து போகணும் உங்கள் ராசிக்குள்ளேயே. அங்கே கொண்ட மாட்டி விட்டு உங்களை பிரச்சனையில் இழுத்து விட்டுரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்கிடுங்க. அங்கே வந்து உங்களுக்கு ஏற்கனவே தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு இருக்கணும், நம்மளுடைய நன்றாட வேலைகள் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து செயல்படுங்க. உங்களுக்கு காலம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ வந்து எந்த முயற்சியும் வந்து செய்ய வேண்டாம். இப்போ அடுத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவோட பார்வைங்கிறது வந்து விரயஸ்தானத்துக்கு கிடைக்குது, 12வது வீட்டுக்கு கிடைக்குது. 12வது வீட்டுக்கு கிடைக்கும் போது திடீர் செலவுகள் அப்படிங்கிறது வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இந்த திடீர் செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். ஏன்னா குரு தான் அங்கே பார்க்குறாரு. மற்ற ஒரு தீய கிரகங்கள் பார்த்துருந்துச்சுன்னா மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். குரு பார்த்ததுனால சுப செலவுகளாக வந்து ஏற்படுத்திக்கலாம். ஏற்கனவே 4ல் வர்றாரா, வீடு குடி போங்க, அது ஒரு சுப செலவாக இருக்கும். திருமணம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா திருமணம் பண்ணுங்க, அதுவும் வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாயிரும். அது சுப செலவுகளில் போயிடும். இந்த மாதிரி சுப செலவுகளை வந்து ஏற்படுத்திக்கிடுங்க. எதுவுமே இல்லைனாலும் ஏதாவது ஒரு சுப செலவுகளை ஏற்படுத்திக்கணும். நீங்களாகவே ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்துக்கு மற்ற கிரகங்களுக்கும் அது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். குருவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு 4ல் வரும்போது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலை. ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்திக்கலாம். ஸோ நினச்சிக்கலாம். ஏன்னா மற்ற கிரகங்கள் பிரச்சனையை கொடுக்குது, ஆனால் குரு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நல்லதை வந்து செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஓரளவு வந்து செய்கிறாரு. அப்படிங்கிறனால இதை மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிடுங்க. பெரிய முயற்சிகளை வந்து எடுக்க வேண்டாம். 4ல் வந்துட்டார் குரு, நம்மளுக்கு இந்த பெரிய நல்லது நடக்க போகுது அப்படின்ட்டு நினைக்காம ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை குறைஞ்சா போதும், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை வந்து நல்லா போயிட்டு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தனால அதுவே கும்பராசிக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமையும். அதன் பிறகு வழிபாடு.
என்ன வழிபாடுனா, நீங்கள் வந்து ஆலங்குடி போயிருங்க. ஆலங்குடியில் போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, அங்கே வந்து உங்கள் பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க. எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இருக்கிற கிரகத்தில் அவர் நன்மை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். அவரை கொஞ்சம் நம்ம சந்தோஷப்படுத்தி தான் நம்ம வந்து நன்மையை இழக்கணும். அதன் பிறகு உங்கள் ராசி அதிபதியான சனிக்கு பரிகாரம் கண்டிப்பாக தேவை. திருநள்ளாறு போய் அங்கே போயிட்டு என்ன பண்ணுங்கள், நீராடிட்டு அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது வந்து மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து உதவி வந்து செய்யும். எப்படி இருந்தாலும் சனி உங்களை அடித்தாலும் அவர் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டையும் செய்யுங்க. குருவையும் நல்லா வந்து நினச்சி வந்து வழிபட்டீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நன்மைகள் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது நன்றாகவே அமையும். நன்றி நண்பர்களே.